நமச்சிவாயா நமச்சிவாயா ஓம் நமச்சிவாயா. நமச்சிவாயா நமச்சிவாயா ஓம் நமச்சிவாயா. ஹர ஹர சிவனே அருணாச்சலனே அண்ணாமலையே போற்றி. சிவ ஓம் நமச்சிவாயா. சிவ சிவஹரனே சோணாச்சலனே அண்ணாமலையே போற்றி. ஹர ஓம் நமச்சிவாயம். அனலே நமச்சிவாயம். அழலே நமச்சிவாயம். கடலே நமச்சிவாயம். காற்றே நமச்சிவாயம். நமச்சிவாயா நமச்சிவாயா ஓம் நமச்சிவாயா. நமச்சிவாயா நமச்சிவாயா ஓம் நமச்சிவாயா. புலியின் தோலை இடையில் அணிந்த புனித கடலே போற்றி. சிவ ஓம் நமச்சிவாய. களியின் தீமை யாவும் நீக்கும் புனித கடலே போற்றி. அறவோம் நமச்சிவாயம். புனலே நமச்சிவாயம். பொருளே நமச்சிவாயம். புகழே நமச்சிவாயம். புனிதம் நமச்சிவாயம். நமச்சிவாயா நமச்சிவாயா ஓம் நமச்சிவாயா. சிவனார் கங்கை கரையில் அமர்ந்த சீதன குழியே போற்றி. சிவ ஓம் நமச்சிவாய. தவமே செய்யும் தபேவனத்தில் ஜோதிலிங்கமே போற்றி. அறவோம் நமச்சிவாயம். வேதம் நமச்சிவாயம். நாதம் நமச்சிவாயம். பூதம் நமச்சிவாயம். தோதம் நமச்சிவாயம். மணிப்பூரகமாய் சுட்டிமை காட்டும் அருணாச்சலனே போற்றி. சிவ ஓம் நமச்சிவாய. மங்கள சிவனாய் தங்கிடும் வடிவேல் சிங்கனவண்ணா போற்றி. அறவோம் நமச்சிவாயம். அன்பே நமச்சிவாயம். அடியே நமச்சிவாயம். பண்பே நமச்சிவாயம். அறிவே நமச்சிவாயம். நமச்சிவாயா நமச்சிவாயா ஓம் நமச்சிவாயா. நமச்சிவாயா நமச்சிவாயா ஓம் நமச்சிவாயா. நினைத்தவுடனே முத்தியை தந்திடும் அண்ணாமலையே போற்றி. சிவ ஓம் நமச்சிவாயம். நிம்மதி வாழ்வில் நித்தமும் தந்திட சந்நிதி கொண்டாய் போற்றி. அறவோம் நமச்சிவாயம். அருளே நமச்சிவாயம். அழகே நமச்சிவாயம். இருளே நமச்சிவாயம். இனிமை நமச்சிவாயம். சித்த பூமியை சிவனயம் காட்டும் அண்ணாமலையே போற்றி. சிவ ஓம் நமச்சிவாய.
பத்த மிஞ்சினை சிவமாய் காக்கும் சிவபெருமானே போற்றி. அறவோம் நமச்சிவாயம். குருவே நமச்சிவாயம். உயிரே நமச்சிவாயம். அருளே நமச்சிவாயம். அகிலம் நமச்சிவாயம். நமச்சிவாய நமச்சிவாய ஓம் நமச்சிவாய. நமச்சிவாய நமச்சிவாய ஓம் நமச்சிவாய. அன்னை உமைக்கு இடமாய் உடலில் ஆலயம் தந்தாய் போற்றி. சிவ ஓம் நமச்சிவாய. சொன்ன வண்ணமே செய்யும் நாதனே சோனாச்சலனே போற்றி. அறவோம் நமச்சிவாயம். ஆதியும் நமச்சிவாயம். அந்தியும் நமச்சிவாயம். ஜோதியும் நமச்சிவாயம். சுந்தரன் நமச்சிவாயம். சூரியன் சந்திரன் அஷ்டமர் சொற்கள் தொழுதிடும் நாதா போற்றி. சிவவோம் நமச்சிவாய. சுந்தரி உண்ணாமலையுடன் அண்ணாமலையே போற்றி. அறவோம் நமச்சிவாயம். சம்புவும் நமச்சிவாயம். சத்குரு நமச்சிவாயம். அம்பிகை நமச்சிவாயம். ஆதமம் நமச்சிவாயம். நமச்சிவாய நமச்சிவாய ஓம் நமச்சிவாய. நமச்சிவாய நமச்சிவாய ஓம் நமச்சிவாய. எட்டாம் நிலையில் எட்டா எழுந்த ஈதலிங்கனே போற்றி. சிவ ஓம் நமச்சிவாய. பற்றாயிருந்து பற்றும் எமர்க்கும் பாதையை காட்டுவாய் போற்றி. அறவோம் நமச்சிவாயம். கதிரும் நமச்சிவாயம். சுடரும் நமச்சிவாயம். புதிரும் நமச்சிவாயம். புவனம் நமச்சிவாயம். ஜோதி பிளம்பின் சுடரில் கனிந்த அண்ணாமலையே போற்றி. அறவோம் நமச்சிவாயம். சிவவோம் நமச்சிவாயம். சிவவோம் நமச்சிவாய. ஆதி பிளம்பில் ஆலயம் கொண்ட அடி அண்ணாமலையே போற்றி. அறவோம் நமச்சிவாயம். புலியே நமச்சிவாயம். முகிலும் நமச்சிவாயம். கனியும் நமச்சிவாயம். பருவம் நமச்சிவாயம். நமச்சிவாயா நமச்சிவாயா ஓம் நமச்சிவாயா. குமரகுருவான குகனே பணிந்த குருலிங்கேஸ்வர போற்றி. சிவ ஓம் நமச்சிவாய. இமயமலை மீது வாசம் புரியும் அமரோர் அரசே போற்றி. அறவோம் நமச்சிவாயம். மண்ணும் நமச்சிவாயம். மரமும் நமச்சிவாயம். விண்ணும் நமச்சிவாயம். விளைவும் நமச்சிவாயம். மணிமயமாகிய மந்திரமலையும் சுந்தரரானாய் போற்றி. சிவ ஓம் நமச்சிவாய.
அணியாமரனும் மலைபதி சூடும் அண்ணாமலையே போற்றி. அறவோம் நமச்சிவாயம். மலையே நமச்சிவாயம். மலரே நமச்சிவாயம். சிலையே நமச்சிவாயம். சிகரம் நமச்சிவாயம். நமச்சிவாயா நமச்சிவாயா ஓம் நமச்சிவாயா. கம்பத்திளையான் புவனம் தந்தாய் படைத்த சிவனே போற்றி. சிவவோம் நமச்சிவாயா. நம்பிய நெஞ்சில் நலமே அளிக்கும் நாதாபரணே போற்றி. அறவோம் நமச்சிவாயம். திருவே நமச்சிவாயம். தெளிவே நமச்சிவாயம். கருவே நமச்சிவாயம். கனிவே நமச்சிவாயம். அருணை நகர சிகரம் அணிந்த அக்னிலிங்கனே போற்றி. சிவவோம் நமச்சிவாய. கருணை வேண்டி காலடி பணிந்து சரணம் செய்தோம் போற்றி. அறவோம் நமச்சிவாயம். பெண்ணும் நமச்சிவாயம். ஆணும் நமச்சிவாயம். எண்ணம் நமச்சிவாயம். ஏகம் நமச்சிவாயம். நமச்சிவாயா நமச்சிவாயா ஓம் நமச்சிவாயா. நமச்சிவாயா நமச்சிவாயா ஓம் நமச்சிவாயா. மூன்று மூர்த்திகளின் வடிவாய் எழுந்த முக்கண அரசே போற்றி. சிவவோம் நமச்சிவாய. தோன்றி வளர்ந்து குணங்களின் கதிரே சூலம் நாதனி போற்றி. அறவோம் நமச்சிவாயம். ஒளியே நமச்சிவாயம். உணர்வே நமச்சிவாயம். வெளியே நமச்சிவாயம். திசையே நமச்சிவாயம். மோன வடிவாக மேனை காக்கும் அக்னிலிங்கனி போற்றி. சிவவோம் நமச்சிவாய. ஞானம் வழங்கி நற்கதி அருளும் நந்தி வாகனா போற்றி. அறவோம் நமச்சிவாயம். ராகம் நமச்சிவாயம். ரகசியம் நமச்சிவாயம். யோகம் நமச்சிவாயம். யாகம் நமச்சிவாயம். நமச்சிவாயா நமச்சிவாயா ஓம் நமச்சிவாயா. அர்த்தநாரியாய் வித்தகம் செய்யும் அருணாச்சலனே போற்றி. சிவவோம் நமச்சிவாய. நர்த்தனம் தாண்டவம் நாடகம் ஆடும் ஆகநாதனே போற்றி. ஹரவோம் நமச்சிவாயம். அதிர்வும் நமச்சிவாயம்.
செய்வும் நமச்சிவாயம். நிலையும் நமச்சிவாயம். விரைவும் நமச்சிவாயம். ரமணமிகு ரகசியம் சொல்லும் ராஜலிங்கனே போற்றி. சிவவோம் நமச்சிவாய.
இமயம் தலைவன் பதவியும் வழங்கும் ஈசன் மகேசா போற்றி. அறவோம் நமச்சிவாயம். தென்றலும் நமச்சிவாயம். கோடையும் நமச்சிவாயம். கொண்டலம் நமச்சிவாயம். வாடையும் நமச்சிவாயம். நமச்சிவாயா நமச்சிவாயா ஓம் நமச்சிவாயா. பரணி தீபமாய் தரணியில் ஒளிரும் பரமேஸ்வரனே போற்றி. சிவ ஓம் நமச்சிவாய. அரகர என்றால் பரமனின் தொழியும் ஆதிலிங்கனே போற்றி. அறவோம் நமச்சிவாயம். சித்தியும் நமச்சிவாயம். முத்தியும் நமச்சிவாயம். பக்தியும் நமச்சிவாயம். சக்தியும் நமச்சிவாயம். கார்த்திகை திருநாள் உற்சவம் நாடும் தீபச் சுடரே போற்றி. சிவ ஓம் நமச்சிவாய. தீர்த்தம் யாமலும் நீராடி விடுவாய் அருணாச்சலனே போற்றி. அறவோம் நமச்சிவாயம். நிலவே நமச்சிவாயம். விஜமே நமச்சிவாயம். தலையே நமச்சிவாயம். நினைவே நமச்சிவாயம். நமச்சிவாயா நமச்சிவாயா ஓம் நமச்சிவாயா. சுற்றிட சுற்றிட வெற்றிகள் வழங்கும் சோனாச்சலனே போற்றி. சிவ ஓம் நமச்சிவாய. பொற்சுவை நன்னில் அற்புத நடனம் புரியும் தரனே போற்றி. அறவோம் நமச்சிவாயம். லிங்கம் நமச்சிவாயம். ஈகையும் நமச்சிவாயம். கங்கையும் நமச்சிவாயம். கருணையும் நமச்சிவாயம். சோனை நதி தீரம் கோயில் கொண்ட அருணாச்சலனே போற்றி. சிவ ஓம் நமச்சிவாய. வானவெடிதனை கோபுரவாக்கி மலையில் நிறைந்தாய் போற்றி. அறவோம் நமச்சிவாயம். செல்வம் நமச்சிவாயம். சீரும் நமச்சிவாயம். வில்வம் நமச்சிவாயம். வேசம் நமச்சிவாயம். நமச்சிவாயா நமச்சிவாயா ஓம் நமச்சிவாயா. நமச்சிவாயா நமச்சிவாயா ஓம் நமச்சிவாயா. ஆதிரை அழகாய் ஆவுடை மேலே அமரும் தலைவா போற்றி. சிவ ஓம் நமச்சிவாய. வேதியர் போற்றும் வெங்கட இறைவா வேத பொருளே போற்றி. அறவோம் நமச்சிவாயம். முதலும் நமச்சிவாயம். முடிவும் நமச்சிவாயம். இடையும் நமச்சிவாயம். விடையும் நமச்சிவாயம். நாத முடிவுடன் யோகம் புரியும் நாகேஸ்வரனே போற்றி. சிவ ஓம் நமச்சிவாய.
வேக நடுவிலே திருநீர் அணியும் அருணேஸ்வரனே போற்றி. அறவோம் நமச்சிவாயம். அம்மையும் நமச்சிவாயம், அப்பனும் நமச்சிவாயம், நன்மையும் நமச்சிவாயம், நாதனும் நமச்சிவாயம். நமச்சிவாயா நமச்சிவாயா ஓம் நமச்சிவாயா. அடிமுடியில்லா ஆனந்த வடிவே அண்ணாமலையே போற்றி. சிவ ஓம் நமச்சிவாய. அம்மையப்பனாய் அகிலம் காக்கும் அமுதேஸ்வரனே போற்றி. அறவோம் நமச்சிவாயம். அதுவும் நமச்சிவாயம், இதுவும் நமச்சிவாயம், எதுவும் நமச்சிவாயம், எதிலும் நமச்சிவாயம். விடையாம் காளை வாகனமேறி விண்ணில் வருவாய் போற்றி. சிவவோம் நமச்சிவாய. வேண்டிய கணமே எண்ணிய கணமே கண்ணில் தெரிவாய் போற்றி. அறவோம் நமச்சிவாயம். சூலம் நமச்சிவாயம், சுகமே நமச்சிவாயம், நீலமும் நமச்சிவாயம், நித்தியம் நமச்சிவாயம். நமச்சிவாயா நமச்சிவாயா ஓம் நமச்சிவாயா. நமச்சிவாயா நமச்சிவாயா ஓம் நமச்சிவாயா. பௌர்ணமி நாளில் விரைவில் அணியும் மகாதேவனே போற்றி. சிவ ஓம் நமச்சிவாய. அவுசகமலையாய் பிணிகள் தீர்க்கும் அருணாச்சலனே போற்றி. ஹர ஓம் நமச்சிவாயம். தீபம் நமச்சிவாயம், திருவருள் நமச்சிவாயம், ரூபம் நமச்சிவாயம், ருத்ரம் நமச்சிவாயம். பணிகையிலாயம் தீவடிவாகிய அண்ணாமலையே போற்றி. சிவ ஓம் நமச்சிவாய. கனிவடிவாகிய பெண்ணால் உடையாய் திருவருள் நேசாய் போற்றி. அறவோம் நமச்சிவாயம். எங்கும் நமச்சிவாயம், எல்லாம் நமச்சிவாயம், எழிலும் நமச்சிவாயம், என்றும் நமச்சிவாயம். நமச்சிவாயா நமச்சிவாயா ஓம் நமச்சிவாயா. நமச்சிவாயா நமச்சிவாயா ஓம் நமச்சிவாயா. நமச்சிவாயா நமச்சிவாயா ஓம் நமச்சிவாயா. நமச்சிவாயா நமச்சிவாயா ஓம் நமச்சிவாயா. அரகர சிவனே அருணாச்சலனே அண்ணாமலையே போற்றி. சிவ ஓம் நமச்சிவாய. சிவ சிவஹரணே சோணாச்சலனே அண்ணாமலையே போற்றி. அறவோம் நமச்சிவாயம். அனலே நமச்சிவாயம், அழலே நமச்சிவாயம், கடலே நமச்சிவாயம், காற்றே நமச்சிவாயம். நமச்சிவாயா நமச்சிவாயா ஓம் நமச்சிவாயா. நமச்சிவாயா நமச்சிவாயா ஓம் நமச்சிவாயா.
ஓம் நமச்சிவாயா வாழ்க வாழ்க. ஓம் சச்சிதானந்தம் வாழ்க வாழ்க. ஓம் சத்குருநாதா வாழ்க வாழ்க.